1990களில் தமிழ் திரை இசையே சற்று குழம்பி போனது, இது யாருடைய இசை என்று. இந்த இசை மற்றும் பாடலை கேட்டவுடன் மத்திய கிழக்கு, அதாவது வளைகுடா நாடுகளில் கேட்கும் பாடல்கள் உள்ளதே, ஒருவேளை இது யாரேனும் ஒரு அரேபியரை இசையமைத்திருப்பாரோ என்றெல்லாம் பேசிக்கொண்டனர் இசை வட்டாரத்தில். காரில் பயணிக்கும் பொழுது இந்த பாடலை கேட்டவர்கள் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு இந்த பாடலை கூர்ந்து கவனித்தார்கள். விசிபி விசிஆரில் இந்த பாடலை கண்டு ரசித்தவர்கள் அதை திரும்ப திரும்ப போட்டு பார்த்தனர். காரணம், சிற்பி என்கின்ற ஒரு புதிய இசையமைப்பாளர். அது மட்டுமல்ல, இந்த பாடலின் பிக்சரைசேஷன், இந்த கிளாமரஸ் டான்ஸ், எல்லாவற்றிற்கும் மேலாக பாடகர் மனோவின் அந்த அகன்ற குரல்.
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா,
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் உள்ளத்தை அள்ளித்தா என்பது உலகறிந்த விஷயம். இந்த திரைப்படம் சிற்பி இசையமைத்த 15வது திரைப்படம்.
இவள் மன்மத புயலா.
யார் அந்த சிற்பி? அவர் இசையமைத்த முதல் திரைப்படம் என்ன? அவரது மெட்டுக்கள் ஒரு வித்தியாசமாக இருந்ததற்கு காரணம் என்ன என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் காண்போம் நேயர்களே. சுவையான சங்கதிகள் நிறைய உள்ளன, ஸ்கிப் செய்யாத இறுதி வரை பாருங்கள்.
அடடா பூவின் மாநாடா,
சிற்பி என்கின்ற இந்த இசையமைப்பாளரின் இயற்பெயர் என்ன தெரியுமா? நாராயணன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தான் இவருக்கு சொந்த ஊர்.
அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஒட்டன்சத்திரத்தில் ஒரு குக் கிராமத்தில் பிறந்ததாக கூறப்படுகிறது. சிற்பி அவர்கள் 12ஆம் வகுப்பு வரை, அதுவும் வணிகவியல் படித்திருக்கின்றார். உள்ளூரில் நடக்கும் புராண மற்றும் அந்த அமைச்சூர் நாடகங்களில் பாடகராக வலம் வந்திருக்கின்றார் சிற்பி. படிப்பில் அதிகமாக கவனமில்லை. நீ மிகவும் நன்றாக பாடுகின்றாய், சினிமாவிற்கு சென்றால் உனக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும் என்று நண்பர்கள் இவரை அதிக அளவில் உற்சாகப்படுத்தி இருக்கின்றார்கள்.
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா,
தன் கனவு நிச்சயம் பலிக்கும் என்று ஒட்டன்சத்திரத்திலிருந்து சென்னைக்கு கிளம்புகின்றார் சிற்பி. சென்னையில் உயர்நீதிமன்றத்தில் இவருடைய மாமா வக்கீலாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் இவருக்கு ஒரு குமாஸ்தா வேலை வாங்கி தருகின்றார். அந்த குமாஸ்தா பணியை பார்த்து கொண்டே சிற்பி என்கின்ற இந்த நாராயணன் சினிமாவுக்கு வாய்ப்பு தேடி அலைகின்றார்.
சந்தன வேலா இவள் மன்மத புயலா.
தினமும் பணி முடிந்த பிறகும் விடுமுறை தினங்களிலும் வடபழனி பிரசாத் மற்றும் ஏவிஎம் தியேட்டர் ரெக்கார்டிங் தியேட்டர் வாசலில் நிற்பாராம் சிற்பி என்கின்ற இந்த நாராயணன். மிகவும் ஃபில்டர் செய்து தனது நண்பர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அப்படி இவருக்கு நண்பரானவர் தான் உதவி இயக்குநராக இருந்த மனோபாலா.
அடடா பூவின் மாநாடா,
சிற்பி என்கின்ற நாராயணன் தானே மெட்டுக்கட்டி இட்டுக்கட்டி சில பாடல்களை எல்லாம் இயற்றி இருந்திருக்கின்றார். அவற்றை பாடி காண்பித்திருக்கின்றார் மனோபாலாவிடம். என்னால் உனக்கு உதவி செய்ய முடியாது, ஆனால் சில பிரபலங்களிடம் உன்னை அறிமுகப்படுத்துகின்றேன் என்று உதவி செய்திருக்கின்றார் மனோபாலா.
அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
நீ ஒன்று செய், பாடுவதை மறந்துவிடு, ஆனால் மெட்டுக்கட்டுவதில் ஆர்வம் செலுத்து என்று முதலில் இவருக்கு யோசனை சொன்னவர் மனோபாலா தான். சென்னையில் இவர் மற்றொரு நண்பருடன் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கியிருக்கின்றார் வாய்ப்பு தேடி. கிடைத்த பதில்,
போங்க வெளியே. அது ரெண்டு பேருமே போங்க வெளியே.
சிற்பி அதாவது நாராயணன் எது பற்றியும் கவலைப்படவில்லை. மீண்டும் மீண்டும் வாய்ப்பு தேடி அலைகின்றார். தனது விடாமுயற்சி மற்றும் ஆர்வம் இசை ஞானி இளையராஜாவிடம் வாத்திய கருவிகள் வாசிக்கும் இசைக்கலைஞர்களுடன் நட்பு கொள்கின்றார். அவர்கள் மூலமாகத்தான் மியூசிக் கம்போசிங் என்பது என்ன, அது எத்தனை கஷ்டமான பணி என்பதை அறிந்து கொள்கின்றார். இளையராஜாவிடம் உதவியாளராக சேர்ந்து கொள்ளக்கூட ஆசை, ஆனால் அவரிடம் சென்று வாய்ப்பு கேட்க பயம். காரணம், இவருக்கு சங்கீதம் தெரியாது. சினிமா வாய்ப்புகள் தேடி இவர் வடபழனிக்கு வந்ததனால் அந்த குமாஸ்தா பணியும் சற்று பறிபோயிற்று. சில கடைகளில் சேர்ந்து கணக்கு வழக்குகள் எழுதும் பணியை மேற்கொள்கின்றார். தனக்கு கிடைத்த அந்த வேலையை பார்த்து கொண்டே கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்கின்றார். கற்றுக்கொண்டதை வைத்துக்கொண்டு, தெரிந்ததை வைத்துக்கொண்டு நிறைய பெரிய கம்பெனிகளிடம் ஏறி இறங்குகின்றார். உதாரணம் மதர்லாண்ட் பிக்சர்ஸ். கோவை தம்பியை சந்திக்கின்றார். அதற்கு மனோபாலா தான் உதவி செய்தாராம். வாய்ப்பு கிடைக்கிறது, ஆனாலும் ஏதோ காரணத்தினால் அந்த வாய்ப்பு கை நழுவி போகின்றது. ரஜினிகாந்த் நடித்த ஒரு படத்தில் கூட இவருக்கு இசையமைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்ததாம். அந்த வாய்ப்பும் இவருக்கு பறிபோனது. அந்த காலகட்டத்திலெல்லாம் இவருடைய பெயர் சிற்பி அல்ல, நாராயணன் தான். அந்த நாராயணன் என்ற பெயரை வைத்துக் கொண்டு தான் எல்லா இடங்களிலும் இவர் வாய்ப்பு தேடுகின்றார். ஒரு வழியாக ஜி.கே. வெங்கடேஷ் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது சிற்பிக்கு, அதாவது நாராயணனுக்கு. சிற்பி என்கின்ற நாராயணன் ஏற்கனவே தான் அமைத்து வைத்திருந்த சில மெட்டுக்களை எல்லாம் காண்பிக்கின்றார் ஜி.கே. வெங்கடேஷிடம். உன் மெட்டுக்கள் எல்லாம் மிக சிறப்பாக உள்ளன, அது என்ன ராகம் என்று தெரியுமா என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார் ஜி.கே. வெங்கடேஷ். தெரியாது என்றிருக்கின்றார் சிற்பி. நீ சங்கீதத்தை முழுமையாக கற்றுக்கொள்வது நல்லது என்று ஒரு யோசனை சொல்லியிருக்கின்றார்.
விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு சிற்பிக்கு கைவிடவில்லை. மனோபாலாவிடம் உள்ள நட்பை, அந்த ஆத்மார்த்தமான நட்பை மட்டும் அவர் முறித்துக் கொள்ளவே இல்லை. அதுதான் அவருக்கு உதவி செய்தது. ஆமாம், மனோபாலா செண்பகத்தோட்டம் என்கின்ற ஒரு படத்தை இயக்குகின்றார். 1992 வெளியாகின்றது அந்த படம். அந்த திரைப்படம் தான் சிற்பி என்கின்ற நாராயணனுக்கு முதல் படமாகும். அந்த திரைப்படத்தில் 9 பாடல்களுக்கு மெட்டமைத்திருப்பார் சிற்பி. இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால் எந்த ஒரு பாடலும் ஹிட் ஆகவில்லை. அது ஒரு புறம். மற்றொரு துரதிர்ஷ்டம் என்னவென்றால் அந்த படம் அந்த அளவுக்கு ஓடவில்லை. ஏன் ஓடவில்லை? ஒரு மிகப்பெரிய அளவில் ஓடவில்லை. ஒரு தோல்வியை தழுவிய படம். தோண்டிவிடவில்லை சிற்பி, தோண்டிவிடவில்லை. அடுத்த படத்திற்கு அவர் இசையமைக்கின்றார். அந்த திரைப்படம் என்னவென்றால் அன்னை வயல் என்கின்ற திரைப்படம், பொன்வண்ணனின் கைவண்ணம். இந்த திரைப்படத்தில் சிற்பி அவர்கள் 8 பாடல்களை கம்போஸ் செய்கின்றார். 8 பாடல்கள் எல்லாம் கேட்கும்படியாக இருக்கும். ஏற்கனவே 2 பாடல்கள் சூப்பர் ஹிட் இந்த படத்தில். அவருடைய முதல் ஹிட் பாடல் இதுதான். இந்த பாடலை பாடியது எஸ் ஜானகி அவர்கள். வெகுவாக பாராட்டினாராம் சிற்பியை, மிக அருமையாக டியூன் செய்திருக்கின்றீர்கள் இந்த பாடலை என்று.
அந்தி வானத்திலே ஒரு ஆசை புறா.
தசரச்சாப்பு தாளத்தில் அமைந்த ஒரு அற்புதமான பாடல் இது. வெஸ்டர்னில் 7/8 என்பார்கள். இந்த பாடலை கே வெங்கடேசன் காண்பிக்கும் பொழுது அதை சொன்னாராம், உன்னையும் அறியாமல் மிகவும் அருமையாக இந்த மெட்டை நீ செதுக்கி இருக்கின்றாய் என்று பாராட்டினாராம் சிற்பியை ஜி கே வெங்கடேஷ்.
அதன் நெஞ்சத்திலே புது காதல் விழா.
அன்னை வயல் என்கின்ற இந்த பொன்வண்ணனின் படத்தில் தான் இவருடைய முதல் பாடல் ஹிட் ஆகின்றது என்பது ஒரு சிறப்பிற்குரிய செய்தி. மினி பேருந்துகள் அனைத்திலும் இந்த பாடலை கேட்கலாம். அந்த காலத்தில் 92இல் வெளியான திரைப்படம் இது. எங்கு பார்த்தாலும் இந்த பாடல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. சிற்பி என்று தெரியாமலே எல்லோரும் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடல், அது SP Balasubrahmanyam, S Janaki பாடிய பாடல். சிற்பியினுடைய அந்த பாடலும் மிக ஹிட். இந்த 8 பாடல்களில் அனைத்து பாடல் கேட்கும்படியாக இருக்கும் என்று சொல்லியிருந்தேன். அதில் இந்த 2 பாடல்கள் சூப்பர் ஹிட் சாங்ஸ். அந்த இரண்டாவது பாடலை பாருங்கள்.
மல்லிகை பூவழகில் பாடும் இளம் பறவைகளே,
சேர்ப்பிசையில் சவுண்ட் டெக்னிக்கை பயன்படுத்தி அட்ஜஸ்ட் செய்து கொள்ளலாம் என்றார்களாம். ஆனால் சிற்பி மானுவலாகவே இதில் நிறைய வயலின்கள் பயன்படுத்தினார் இந்த பாடலுக்கு என்று ஒரு செய்தி. SPB அவர்களினுடைய குரல் அழகு சேர்க்கும் இந்த பாடலுக்கு.
நானும் உன்னை தேடி வந்தேன் பூங்குயிலே பூங்குயிலே.
எஸ் ஜானகி அம்மாவின் குரல் ஒரு அழகிய நீரோடையில் மிதந்து வருவதை போல் இருக்கும்.
ஆசை மணி ஓசையிலே பூ நிலா கனவுகளை.
இந்த படத்தில் சிற்பி அவர்கள் 8 பாடல்களை கொடுத்து அசத்தி இருப்பார் என்று நான் முன்பே சொன்னேன். பாடல்கள் அருமை, இருப்பினும் படம் அந்த அளவுக்கு போகவில்லை. அதற்கு காரணம் ஹீரோ வேல்யூ இல்லை, அதுபோல திரைக்கதையில் சில தொய்வுகள் எல்லாம் இருந்தன என்பது அது படத்தை பற்றின செய்தி. நாம் பாடலுக்கு வருவோம். இந்த 8 பாடல்களுக்கு பிறகு சிற்பிக்கு சற்று அவர் வெளியே தெரிய ஆரம்பிக்கின்றார். அடுத்த படம் அவர் என்ன படத்திற்கு ஒப்பந்தமாகின்றார் என்பதை பார்ப்போம்.
புது ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே.
சற்று திரைமறைவில் இருந்த சிற்பியை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த திரைப்படம் இதுதான். கோகுலம், R.B. சௌத்ரியின் படம். விக்ரமன் டைரக்ஷன் இது. விக்ரமன் தான் சிற்பியை முதல் முதலில் வெளி உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காண்பித்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது.
வான்மேகம் பூத்தூவும் பனிவாடையிலே.
ஒரு பாடலை மெட்டமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த பாடல் ஹிட் ஆகும், இந்த பாடல் ஹிட் ஆகாது என்று இனம் காண முடியாது என்கின்றார்கள். இருப்பினும் சில பாடல்களை எளிதில் இனம் கண்டு விடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பாடல் மெட்டு போட்டு கொண்டிருக்கும் பொழுது 100% இந்த பாடல் ஹிட் ஆகும் என்றாரோ ஒரு இசைக்கலைஞர். அதே போலவே இந்த பாடல் பயங்கர ஹிட் ஆனது.
புது ரோஜா பூத்திருக்கு இளமாலையிலே.
மறக்க முடியுமா இந்த குரலை? ஸ்வர்ணலதா 73 பிறந்து 2010 நம்மை விட்டு பிரிந்தவர். என்றும் நிலைத்து நிற்கும் அந்த குரல்.
வான்மேகம் பூத்தூவும் பனிவாடையிலே.
93 வெளியான இந்த கோகுலம் என்கின்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தது. அதற்கு முக்கியமான காரணம் ஸ்டார் வேல்யூ. ஜெயராம் நடித்திருக்கின்றார். போதா குறைக்கு அர்ஜுன், ஹீரோயின் பானுப்பிரியா. மிகப்பெரிய வெற்றியை சந்தித்த படம். சிற்பிக்கு ஒரு பொன்னான நேரம் என்று தான் சொல்ல வேண்டும். இது இந்த மூன்றாவது படத்திலும் கூட சிற்பி 8 பாடல்களுக்கு இசையமைத்திருப்பார். சற்றேறக்குறைய அனைத்து பாடல்களுமே ஹிட் என்று சொல்லலாம் இந்த படத்தில். அவற்றில் மற்றும் ஒரு சிறப்பான ஒரு பாடலை கேட்டுவிட்டு சிற்பி அடுத்து என்ன படத்திற்கு இசையமைத்திருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. பி. சுசீலா அவர்களும் உன்னிமேனனும் பாடிய பாடல் இது. மிக அற்புதமாக பாடியிருப்பார் பி. சுசீலா. எல்லாவற்றிற்கும் மேலாக சிற்பியின் மெட்டு தன்னை கணக்கச்சிதமாக இருக்கும்.
செவ்வந்தி பூவெடுத்தேன்.
பி. சுஷீலா நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாடிய பாடல் இது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி.
அதில் உன் முகம்
கோகுலம் திரைப்படத்தில் அனைத்து பாடல்களும் ஹிட்டானவுடன் சிற்பியின் புகழ் கூடுகிறது. மற்ற மொழி படங்களுக்கும் இசையமைக்க இவரை அழைக்கின்றார்கள். அவருடைய சம்பளம் கூடுகிறது. தமிழ் திரைத்துறையில் சற்று உயர்கின்றார் சிற்பி. சிற்பி இசை அமைத்த அடுத்த படம் ஒரு அற்புதமான படம், ஒரு சூப்பர் ஹிட் பிலிம் என்று சொல்லலாம் அதை. அது என்ன படம்? சிற்பிக்கு இது முக்கியமான படம் என்று சொல்லப்படுகிறது. காரணம், KJ Yesudas அவர்களிடம் நன்மதிப்பை பெற்றது, அதாவது சிற்பி நன்மதிப்பை பெற்றது இந்த படத்தில் தான். சிற்பி இசையமைக்கும் லாவகங்களை வெகுவாக ரசித்தார் KJ Yesudas.
ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டும் இசையே, உன்னை பாடாத நாளில்லையே.
படம் நான் பேச நினைப்பதெல்லாம் 93 ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. கோகுலம் திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு இருவருக்குமே வெற்றி படம் இது. அதாவது விக்ரமனுக்கு மாத்திரம் வெற்றி படம் அல்ல, சிற்பிக்கும் தான். சிற்பிக்கு கோகுலம் எப்படி வெற்றி பெற்றதோ அதுபோல இந்த திரைப்படத்திலும் சிற்பியினுடைய அத்தனை பாடல்களும் ஹிட் ஆகின. அதுதான் மிகப்பெரிய ஒரு செய்தி.
அடி கண்ணம்மா பாடாத நாளில்லையே.
சிற்பி இந்த படத்தில் 10 பாடல்களுக்கு மேல் 10 பாடல்களுக்கு இசையமைத்திருப்பார். அனைத்து பாடல்களுமே ஹிட் என்று சொல்லலாம். அதிலும் இந்த ஏலேலங்கிளியே என்ற பாடல் மனோவும் பாடியிருப்பார், ஜேசுதாசும் பாடியிருப்பார். ஜேசுதாஸ் கூட ஒரு டுயட் கலந்த ஒரு சந்தோஷ பாடல். அதுபோல மனோ ஒரு பெத்தாஸ் கலந்ததை பாடியிருப்பார் இதே பாடலை. அதுபோல மற்றொரு பாடல், அதுவும் ஒரு பெத்தாஸ், அதுபோல ஒரு டுயட். இதுபோல 10 பாடல்கள், அனைத்து பாடல்களையும் பதிவிடலாம், நேரமின்மை. திரைப்படம் சிற்பியை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது என்று சொன்னால் அது மிகையல்ல. அடுத்து அவர் என்னென்ன முக்கியமான படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்பதை ஒரு முன்னோட்டமாக பார்ப்போம் நேயர்களே. அதே 1993 என் மாமனுக்கு நல்ல மனசு என்கின்ற ஒரு திரைப்படம். அதாவது சிற்பி ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக உருவாகி கொண்டிருக்கும் சமயத்தில் ஒப்பந்தமாகும் படம் இது. பாக்யராஜை போலேயே நாம் சினிமாவுக்கு வந்து விட வேண்டும் என்று ஒரு யோகராஜ் என்கின்ற ஒரு நடிகர் ஒரு படம் எடுப்பார். அவருடைய படத்திற்கு ஒப்புக்கொண்டு விட்டார். அந்த படம் பாடல்கள் ஹிட் ஆனதோ இல்லையோ, படம் ஃபிளாப் ஆனது. அதுபோல 1994 ஒரு 6 படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கின்றார் சிற்பி. அதுல கேப்டைன், அதுபோல இந்த படம் சின்ன மேடம், இது 2 படங்களும் RB சௌத்ரியின் படம். படங்களும் சரி பாடல்களும் சரி மிகப்பெரிய வெற்றி எல்லாம் தரவில்லை. ஆண்டில் உளவாளி என்கின்ற படத்திற்கு ஒரு இசையமைக்கின்றார். அப்புறம் அதே 94 மணிரத்னம் என்கின்ற பெயரில் ஒரு திரைப்படம் வெளிவருகின்றது. இதில் சில பாடல்கள் ஹிட். அதில் குறிப்பாக SP Balasubramaniam பாடிய
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
என்கிற பாடல் சித்ராவுடன் இணைந்து பாடியிருப்பார் SPB. ஒரு நல்ல கேட்கும்படியாக இருக்கும் இந்த பாடல்.
கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா?
சொல்ல போனால் 1994 முற்பகுதியில் சிற்பிக்கு ஒரு மந்தமான சூழல் தான். எந்த பாடல்களும் பெரிதாக ஒன்றும் ஹிட் ஆகவில்லை. எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்தார் போல் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கின்றது சிற்பி அவர்களுக்கு. அது என்னவென்றால், சிற்பிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். R.B. Chowdhury அவர்களுடைய படங்களுக்கு, நிறைய படங்களுக்கு ஏற்கனவே அவர் இசை அமைத்திருந்ததால் சிற்பியை பற்றி நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றார் R.B. Chowdhury. உடனே அடுத்த படம் KS Ravikumar இயக்கத்தில் உருவான உலக புகழ்பெற்ற திரைப்படம் அது நாட்டாமை என்கின்ற படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பு சிற்பிக்கு கிடைக்கிறது. அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட்.
உறவுக்காரன் உறவுக்காரன் உறவுக்காரன்
என்கிற பாடலாகட்டும். இந்த பாடலை பற்றி ஒரு செய்தி. இந்த பாடலில் வரும் அந்த ஆண் குரல் யார் என்று நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. பெண் குரல் சுஜாதா பாடியது, அது அனைவருக்கும் தெரியும். ஆண் குரல் யார் என்றால் இஸ்லாம் முஸ்தபா என்பவர். இவர் ஒரு ஆல்பம் கிரியேட்டர், அது மாத்திரமல்ல ஒரு மியூசிக் கம்போசர். நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, இவர் வந்து AR ரஹ்மானுக்கு மிக நெருங்கிய தோழர். AR ரஹ்மானுடைய இசைகள் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். சிற்பிக்கும் கூட நண்பர். இன்னும் சொல்லப்போனால் சிற்பிக்கு சில ஃப்ரேசஸ் வாசிக்கும் பொழுதெல்லாம் அஸ்லாம் முஸ்தபா உதவி செய்வார் என்றெல்லாம் கூறுவார்கள். இந்த படத்தினுடைய டைரக்டர் KS Ravikumar, அதுபோல RB Chowdhury, இவன் சிற்பி, அனைவருக்கும் ஒரு பொன்னான காலம், ஒரு நல்ல நேரம். ஆனால் அனைத்து பாடல்களும் ஹிட் ஆகின. படம் சூப்பர் ஹிட் பாக்ஸ் ஆஃபீஸ். திரைப்படத்தில் உள்ள 5 பாடல்களில் ஒரு முதன்மையான பாடல் ஏதேனும் ஒன்றை கூறுங்களேன் என்றால் இந்த பாடலை தான் நாம் கூற முடியும். எந்த பாடலை? மிகவும் குறைவான நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட பாடல் இது என்கின்றார் சிற்பி. ஆமாம், தயாரிப்பாளர், டைரக்டர் அவர்களெல்லாம் இந்த பாடலை பதிவு செய்யும் பொழுது வந்து பார்க்கின்றேன் என்றார்களாம். அதற்குள் இந்த பாடலின் பதிவு முடிந்து விட்டது என்கின்றார் சிற்பி. சிற்பியின் மீது அத்தனை நம்பிக்கை வைத்திருந்தார் RB Chowdhury என்கின்றார்கள் இசை வட்டாரம். ரெக்கார்டிங் தியேட்டருக்கு எஸ் ஜானகி அவர்கள் இந்த பாடலை பாடுவதற்கு வரும்பொழுது தான், வந்த பின்பு தான் இந்த ஆலாபனையே தயாரானது என்கின்றார் சிற்பி. இந்த ஆலாபனை எப்படி செய்ய வேண்டும் என்று சிற்பி சொல்வதற்கு முன்னாலேயே ஜானகியே இதை பாடி காட்டி இப்படி செய்யலாமா என்றெல்லாம் கேட்டறிந்தார். நிறைய பாடல்கள் அப்படி உருவாகி இருக்கின்றன. அதுபோலதான் இந்த பாடலும். இந்த பாடல் சூப்பர் ஹிட் ஆனதற்கு காரணம் அதுதான் என்கிறது இசை வட்டாரம். நாட்டாமை படத்தில் குஷ்பு நடிக்க வந்தது ஒரு சுவையான செய்தி. ஆரம்பத்தில் இந்த படத்தினுடைய கதை வடிவமைக்கும் பொழுது, அவுட்லைன் ஸ்கெட்ச் செய்யும் பொழுது இந்த கேரக்டர் இல்லை. குஷ்பு நடிக்க வருகின்றார் என்றவுடன் தான் இதை டெவலப் செய்தார்களாம். இதில் லட்சுமி நடிப்பதற்காக இருந்ததாகவும் ஒரு செய்தி அடிபடுகிறது. அதன் பிறகுதான் இது குஷ்பு இந்த படத்தில் ஒப்பந்தமானார். இந்த பாடலை பதிவு செய்யும் பொழுது ஹிட் ஆகும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இத்தனை ஒரு உலக புகழ் பெறும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. மொத்த யூனிட்டுமே எதிர்பார்க்கவில்லையாம்.
இந்த திரைப்படம் 1994 வெளிவருகிறது. உண்மை சொல்லப்போனால் இது சிற்பிக்கு 11வது திரைப்படம்.
கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும்.
சிற்பி அவர்கள் இந்த படத்தில் கொடுத்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த பாடலை ரசிப்பது என்பது போன்ற மற்றொரு பாடலை தந்திருப்பார் பாருங்கள்.
மீனா பொண்ணு மீனா பொண்ணு மாசியில் போட்டா மாறா பொண்ணு.
உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் ரசித்த பாடல் இது என்று ஒரு பத்திரிகை எழுதியது இந்த பாடலை. நாட்டாமை திரைப்படத்திற்கு பிறகு அவர் என்ன படங்களுக்கு இசையமைத்தார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. 1995 95க்கு வந்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஜமீன் கோட்டை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருக்கிறார். அதுக்கு இடையில் வந்து அவர் அரபிக்கடலோரம் அப்படிங்கிற மலையாள படம், அது ஒரு படிக்கிற வயசில் அப்படிங்கிற படத்துக்கெல்லாம் மியூசிக் போட்டிருக்கிறாரு. அடுத்து 95இல் வெளிவந்த அந்த ஜமீன் கோட்டை இது ஓரளவு ஒரு 2-3 பாடல்கள் மட்டுமே ஹிட் ஆகின. அதற்கு அடுத்தாற்போல் வந்த படம் தான் உள்ளத்தை அள்ளித்தா. படம் சூப்பர் ஹிட் படம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த திரைப்படத்தினுடைய கதை மற்றும் பாடல்கள் அனைத்துமே பிளாகியரைஸ்ட் என்பார்கள். ஆமாம், வேறொரு பாடல்களை தழுவித்தான் அனைத்து பாடல்களும் இதில் அமைக்கப்பட்டன. அப்படி ஒரு அதனால தான் அந்த பாடல்கள் அனைத்தும் ஹிட் ஆகின என்றெல்லாம் ஒரு செய்தி அப்பொழுது நிலவியது. அதுபோல் கதையும் கூட சபாஷ் மீனா, அதற்கு முன்பு வந்த படங்கள், அதை தழுவி ஒரு எழுதப்பட்ட கதை திரைக்கதை சுந்தர் சி தான் டைரக்ஷன் அவர் தான் பண்ணியிருப்பார். இருந்தாலும் செல்வபாரதி அப்படிங்கிறது டைலாக் எழுதியிருப்பார். டைலாக் மிக அருமை இந்த படத்தில். அடுத்து பழனி பாரதி தான் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். நாம் அடுத்த படத்திற்கு செல்வோம் நேயர்களே.
அம்மன் கோயில் வாசலிலே
அம்மன் கோவில் வாசலிலே அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இது. அதாவது வெகு காலத்திற்கு பிறகு நடிகராக வலம் வந்து கொண்டிருந்த ராமராஜன், ஆமாம், டைரக்டராக உருமாறியது. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு டைரக்டராக இருந்து நடிகராக வந்தவர் தான். பிறகு டைரக்ட் செய்த படம் இந்த படம். இது ஒரு செய்தி. இது
தை பொங்கல் வைப்போம் பூங்குயிலே.
96இல் வெளிவந்த படம். படம் கொஞ்சம் ஊற்றிக்கொண்டது. பாடல் 1, 2 ஹிட். முதலில் மலேசியா வாசுதேவன் கே சித்ரா பாடிய பாடல் ஓரளவு கேட்கும்படியாக இருக்கும். மற்ற பாடல்கள் மிக பெரிதாக எந்த பாடலும் இந்த படத்தில் ஹிட் சாங் இல்லை.
ஊரு ஒன்னாக பொங்க வைக்கும் நாடு இப்ப.
கால் ஷீட் கொடுப்பதற்கு ஒரு கண்ட்ரோல் வேண்டும் என்பார்கள். அதாவது ஒப்பந்தம் ஆவதற்கு மிகப்பெரிய ஒரு ஓரளவு வளர்ந்து வந்துவிட்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட கம்பெனிகளுக்கு, மிகப்பெரிய கம்பெனிகளுக்கு அந்த நமது சேவையை செய்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பது ஒரு மரபு. சிற்பி அப்படி அல்ல. சிறிய தயாரிப்பாளர்கள், புதிதாக வருபவர்கள், அவர்களெல்லாம் படம் எடுக்கும் பொழுது கூட இவரை இசையமைக்க கூப்பிடும் பொழுது இசையமைத்து கொடுத்திருக்கின்றார். அப்படி உருவான படம் தான் இந்த படம், அவதார புருஷன் என்கின்ற படம்.
படமும் விலை போகவில்லை, அதுபோல பாடல்களும் எந்த படமும் ஹிட் இல்லை இந்த படத்தில். அவதார புருஷன் அப்படிங்கிற படத்தை தொடர்ந்து சுந்தர புருஷன் அப்படின்னு ஒரு படம் வருது. லிவிங்ஸ்டன் அதில் ஹீரோவாக நடிக்கிறார். R.B. Chowdhury படம். R.B. சௌத்ரிக்கும் அதுபோல் இசையமைப்பாளர் சிற்பிக்கும் அது ஒரு கெமிஸ்ட்ரி நல்ல ஒர்க் அவுட் ஆகும். அவருடைய R.B. Chowdhury படங்களில் தான் இவர் புகழ் பெற்றார் சிற்பி. அதுபோல் இந்த சுந்தர புருஷன் என்கின்ற படத்தில் ஒரு பாடல் பிரம்மாண்டமாக பாடியிருப்பார் KS Chitra. அதில் வயதான, அதாவது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு குரலில் பாடியிருப்பார் சித்ரா.
ஆசோ ஆசோ ஆசோ.
வைரமுத்து எழுதிய பாடல் இது. அதாவது லிரிக் நன்றாக இருந்ததனால் இந்த பாடல் ஹிட்டானது என்று சொல்லவில்லை, மெட்டு அப்படி இருக்கும்.
மரத அழகரோ மாமரத சொக்கரோ.
இந்த பாடல் பயங்கர பாப்புலர் ஆனது. எங்கு பார்த்தாலும் இந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கும். இதற்கு அடுத்து என்ன படம் இசையமைக்கின்றார் என்றால், நேயர்களே, அந்த பிஜிஎம் கேட்ட மாத்திரத்திலேயே உங்களுக்கு எந்த பாடல் என்ன படம் என்று தெரிந்திருக்கும். உங்களுக்கு மிக புகழ்பெற்ற திரைப்படம் 1996 மேட்டுக்குடி என்கின்ற ஒரு திரைப்படம், ஒரு கலக்கு கலக்கிய படம் இது. கார்த்திக், நக்மா, அதுபோல் ஜெமினி கணேசன், கவுண்டமணி, அந்த நகைச்சுவைக்கு மிக பெயர் பெற்ற படம் என்றால் சுந்தர் சி தான் டைரக்ஷன். அதில் பாடல்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் என்பது போல இருக்கும் இந்த படம் மேட்டுக்குடி. காரணம், அனைத்து பாடல்களும் ஹிட், எல்லா பாடல்களும் ஹிட். இருந்தாலும் கூட கேட்டுக்கொண்டிருக்கும் பாடல் கிருஷ்ணராஜும் சொர்ணலதா இருவரும் பாடிய பாடல், அனைவரும் ரசிக்கப்பட்ட பாடல் இது.
மானா மதுர குண்டு மல்லி என் பாடாம நான் தலையில் சூட்டுறேன்.
படத்தின் கதை, அதாவது திரைப்படத்தின் கதை ஒரு அளப்பறையாக இருந்தாலும் திரைக்கதையும் பாடல்களும் அவை தாங்கி பிடித்தன என்று எழுதியது ஒரு பத்திரிகை இந்த படத்தை பற்றின விமர்சனத்தில்.
நீ வாமா நீ வாமா நீ வாமா.
எந்த பாடலை ரசிப்பது என்பது போல ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு பாடலும் சிறப்பாக இருக்கும் இந்த படத்தில்.
குண்டு மல்லிகை பூவ சூட்டுவ, பக்கம் வந்து நீ பல்ல காட்டுவ.
சொர்ணலதாவின் குரல் அது. அவருடைய குரலை கேட்டவுடன் கண்ணீர் விடும் ரசிக பெருமக்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய சாதனைகளை புரிந்து சென்ற ஒரு பாடகி.
போ மாமா போ மாமா போ மாமா.
இதே திரைப்படத்தில் சொர்ணலதா பாடியிருக்கும் மற்றொரு பாடல் பிரமிக்க வைக்கும். காரணம், அந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ள இசைக்கருவிகளின் ஓசை.
சிற்பி. இது ஒரு மேற்கத்திய அல்ல, மத்திய கிழக்கு நாடுகளின் கேட்ட ஒரு பாடல் போல உள்ளது என்று பலரும் கூறினார்கள். இதே வீடியோவில் முன்பு சொல்லியிருக்கின்றோம், அஸ்லாம் முஸ்தபா என்ற ஒரு பாடகர், அவர் சிற்பியினுடைய இசையில் பாடியிருக்கின்றார். AR. மகன் இசையிலும் பாடியிருக்கின்றார். அவருடைய ஆல்பத்தில் கூட இந்த ஒளி அலைகள் இதுபோல ஒரு வடிவங்கள் தென்பட்டன என்றெல்லாம் கூறப்படுகின்றன. எது எப்படியோ இந்த பாடல் கேட்பதற்கு இனிமையாக இருந்தது மட்டுமல்ல, ஒவ்வொருவரின் மனதையும் நெருடச் செய்தது என்பதுதான் உண்மை.
அன்புள்ள மன்னவனே, ஆசை காதலனே,
எப்படி நாம் டி ராஜேந்தர் அவர்களுடைய பாடல்களை கேட்டால் அது டிஆர்னுடைய பாடல் என்று எளிதில் கண்டுபிடித்து விடுகின்றோமோ, அதுபோல
இதயம் புரியாதா, என் முகவரி தெரியாதா?
சிற்பி அவர்களின் படைப்புகளையும் நாம் எளிதில் இனம் காணலாம் என்கின்றது இசை வட்டாரம். இவருக்கென்ற ஒரு சாயல், இவருக்கென்ற ஒரு கோணம், இவருக்கென்ற ஒரு ஸ்டைல் வைத்துக் கொண்டார் என்று இவரை பாராட்டுகிறது.
கிளியே கிளியே போ, தலைவனை தேடிப் போ.
He is also one of the big legend in southern musical industry என்கின்றது தெலுங்கு ரசிகர்கள். தெலுங்கில் இவருடைய பாடல்களை ரசித்தவர்களும் அதைத்தான் கூறுகின்றார்கள்.
முள்ளில் தூங்குகிறேன், கனவை அள்ளிப் போ.
நேயர்களே, சிற்பி அவர்களின் இசைப்பயணம் முடிந்து விடவில்லை. அதாவது இன்றும் கூட அவர் ஆக்டிவில் இருக்கின்றார். நிறைய படங்கள் மேட்டுக்குடிக்கு பிறகு நம்ம ஊரு ராசா, புருஷன் பொண்டாட்டி, செல்வா, காத்திருந்த காதல், விவசாயியின் மகன், தினமும் என்னை கவனி, ராசி, நந்தினி, பெரிய இடத்து மாப்பிள்ளை, அட்ரா சக்கை அட்ரா சக்கை, கங்கா கௌரி, அதுபோல தேடினேன் வந்தது, ஜானகிராமன், பூச்சூடவா, மூவேந்தர், உதவிக்கு வரலாமா, சீறி வரும் காளை, குங்குமப்பொட்டு கவுண்டர், வடுகப்பட்டி மாப்பிள்ளை, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, கோணம்பாக்கம், உன்னை கண் தேடுது என்று எண்ணற்ற படங்கள். List is prolonging a lot. மற்றொரு வீடியோவில் நாம் சிற்பியை பற்றி சந்திப்போம் நேயர்களே. உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.